Welcome to S J Varshini. இப்போது கொஞ்சம் பாருங்கள், மேலே இருந்தது எல்லாமே கீழே கொண்டு வந்து வச்சுட்டோம். இருந்தாலுமே நம்ம வந்து உங்களை இங்கே வைக்க போகிறதில்ல, இங்கேருந்து நம்ம திருப்பி இன்னொரு இடத்துல மாற்றணும். இப்போது பாருங்கள், இந்த இடத்துல சைடில் வச்சு தான் நம்ம கொண்டு வந்தோம். இப்போ அங்கே மேலே எல்லாம் வேலை பார்த்துட்ருக்காங்க. நம்ம உள்ளேயே படின்றதுனால நமக்கு வந்து முன்னாடி என்ட்ரன்ஸில் அப்படியே இங்கே பாருங்கள், அப்படியே பாருங்கள், என்ட்ரன்ஸில் முன்னாடியே வச்சுட்டோம். ஸோ இதுவே இப்படியே வச்சுக்க முடியாது, இந்த பக்கமும் அதே போல் இருக்குது. இதனால தான் இப்போ வீடியோவே கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, நம்ம வீடியோ எடுக்க முடியல. இப்போ இதெல்லாம் பெரிய பிளான்ட். இந்த இங்கே சொல்லி இப்போ கனாம்பரம் இருக்குது இல்லையா இந்த செடி, இதுக்குள்ளார எல்லாம் க்ளீன் பண்ணிலாம் பொங்கல் சமயம் பண்ணியிருப்போம். ஸோ இந்த கேப்புக்குள்ளே எவ்வளோ கொண்டு வந்து வைக்க முடியுமோ அவ்வளோ கொண்டு வந்து எல்லாமே வச்சுட்டோம். இப்போ உள்ளார உள்ளாரெல்லாம் நிறைய இருக்குது. இது பாருங்கள், இந்த கேப்லேயும் இருக்குது. சரிங்களா? இந்த திட்டு ஒன்று வரல எல்லா பக்கம் வச்சுட்டோம். இப்போ கீழேயும் அங்கேயும் இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக எல்லாமே நான் வந்து இந்த வாட்டி பாட் மாற்றி வைக்கணுன்ட்டு இருந்தோம். ஸோ இந்த சமயம் நமக்கு இந்த வேலை வந்துட்டதுனால வைக்க முடியல. இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது அராபிக் கப். அதை பாருங்கள், இந்த இது கூட நம்ம சொல்லியிருந்தோம், கொஞ்சம் பேர் வாங்கியிருந்தாங்க. இது பாருங்கள், இதனுடைய பூ வந்து நாள் ஆக ஆக கலர் வந்து கொஞ்சம் லைட்டாக மாறி இருக்குது. இந்த பாருங்கள், இது இது பாருங்கள், இங்கே தெரியுதுங்களா? இப்போ இது வந்து காம்பவுண்ட் இதில் நான் மேலே இங்கே கேப்பில் வச்சுட்டேன். இப்போ இந்த வேலை ஸ்டார்ட் பண்ணுறதுனால தான் நம்ம மற்ற எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் ஒர்க்கெல்லாம் கூட செய்யலை. இனி தான் நம்ம எல்லாம் வந்து ஃபுல்லாக எல்லாம் முடிச்சுட்டு வேலை முடிக்கணும். ஸோ பாருங்கள், இது போல் தான் நமக்கு இந்த இடம் சொல்கிறேன் பார்த்திங்களா, இந்த இடம் தான் உங்களுக்கு வந்து பெருசாகவே வருங்க. ஸோ அதனால தான் இது இது இப்படி தான் பிரான்ச் பிரான்ச்சாக ஒரு குட்டி ஃபாரஸ்ட் காடு போல் இருக்குது பாருங்கள். அதே போல் இதுலேயும் இருக்குது. சரிங்களா? இது பாருங்கள், இது போல் தான் மெச்சூர்டாகும். இந்த இதுதான் நமக்கு இது டிசைன். இப்போ அந்த இதுலேயே சில பூக்கள்லாம் கொஞ்சம் பூத்துருக்குது, அவங்களாம் பார்த்துக்கலாம். இவங்கெல்லாம் பூக்கும்போது நமக்கு பார்க்க முடியல. ஸோ அந்த வேலை இருந்தனால பண்ண முடியல. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இது வந்து முதல் டூ டேஸ்க்கு முன்னாடி பூத்துது. இதெல்லாம் ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி ஆகிப்போச்சு. இது அடுத்து வந்திருக்குது. இது ஃப்ரெஷ்ஷாக வந்து இன்றைக்கி பூத்துருக்கு பாருங்கள். ஆனால் பூத்தா அப்படியே கொத்து கொத்தாக பிரான்ச்சாக நிறைய பிரான்ச்சில் கொத்து கொத்தாக பூத்துட்ருக்கோம். ஆல்ரெடி இங்கே பூத்து முடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்த மொட்டு வந்துட்டுருக்குதுங்க. இது பாருங்கள், இது அடுத்தது. இது இது வந்து இங்கே பாருங்கள், இதுலேயும் கொத்து கொத்தாக மொட்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது அடுத்த ஒரு இது. இங்கே பாருங்கள், ஃபயர் போல் இருக்குன்னு சொல்லுவேன் இல்லையா, இதுவுமே கொத்து கொத்தாவே பூத்துட்ருக்கிறதா. இங்கே பாருங்கள், தெரியுதா? மொட்டை அடுத்தடுத்து வந்துட்டுருக்குது. இது வந்து இந்த காடெக்ஸ்லேருந்து வர்றது. காடெக்ஸில் பாருங்கள், குட்டியோண்டாக இருக்குது. இப்போ நான் ஃபுல்லாக இது பண்ணி காட்ட முடியல. இப்போ பாருங்கள், ப்ளூம் ஆகும்போது நல்லா பெருசாக வந்திருக்குது அடுத்தடுத்த நாளுக்கு. இது ஃபஸ்ட்டு நே இன்றைக்கி தான் பூத்துருக்குது. கலர் எப்படி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் இந்த கேப்பில் பண்ண முடியல நமக்கு. அடுத்து இன்னொரு ஒருவங்க வந்து பிளாக், நம்ம மாடியில் காட்டும் போது கரெக்டாக அப்படியே பிளாக் பிளாக்காக மொட்டு காமிச்சிருப்பேன். இங்கே பாருங்கள், இது போல் இருக்குன்னு காமிச்சிருப்பேன் இல்லையா, க்ளவுடியாக இருக்கா.
இப்போ பாருங்கள், இவங்க வந்து டூ டேஸ் ஆச்சு ப்ளூம் ஆகிட்டு. ப்ளூம் ஆகும்போது இதை விட்டு நல்ல பயங்கர டார்க்காக இருந்துச்சுங்க. சரிங்களா? ஃபுல்லாக அவ்வளோ பிளாக்காக இருந்தது. இப்போ டூ டேஸ்க்கு அப்புறம் ஆகும்போது பாருங்கள் கலர் எப்படி மாறி இருக்குது. இந்த இடத்துல அப்படியே இந்த பூ பார்த்தீங்க இல்லையா, இது இது வந்து ரெட்டு, உள்ளர வந்து ஒயிட் கலரில் வருது ஃபயர் போல். இதில் வந்து ரெட் கலர். கொஞ்சம் பார்க்க முடியுமா? ஒட்டா வச்சு பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், க்ளவுடியாக தான் இருக்குது. இப்படி பார்த்துக்கோங்க, இது போல் இருக்குது. இன்னும் ஒன்று இந்த இதில் இருந்தது, ஒன்று கீழே விழுந்துருச்சு. இது வந்து ஒரு ராணி பிங்க்கு. இதுலேயே நல்ல திக் பிளட் ரெட்டில் ஒயிட் இது போல் வரும், உள்ளேருந்து வர்றது. இது வந்து ராணி பிங்க்கு. இந்த வெரைட்டிஸ் இது மல்டி தான். இது பூத்து முடிஞ்சிருச்சு, கீழே விழுந்துருது. அடுத்து இன்னொரு ஒரு இது இது பாருங்கள், எல்லாம் மாறி போயிருக்கு. மயில் தோகை மாதிரி ஒரு சாண்டல் கலரில் நல்ல ஒரு ரெட்டு. இதை பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இது போல் வரும். இது இங்கே அங்கேயும் மாற்றி கொஞ்சம் அடிப்ப நசுங்கிருச்சு இந்த பூ, அதனால தான் இப்படி இருக்குது. ஸோ இவங்க பாருங்கள், மிஸ் இண்டியா. அடா கலரு ஏன் இப்படி டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கிறாங்களே. ஓ இல்லை, அது சாரி வேறு, அது வேறங்க. நானும் என்னடா ஒரு சமயம் இதாகிடுச்சு. இவங்க வந்து மிஸ் இண்டியா. இது வந்து டூ டேஸ் ஆகிடுச்சுங்க. இவங்க இன்றைக்கி இவங்க நேற்று பூத்துருக்குறாங்க. இங்கே எப்படி இருக்கிறாங்க பாருங்கள். இவங்க வேறையா? ஆமாம், மிஸ் இண்டியா தான். இங்கே பாருங்கள், என்ன இப்படி ஒரு மேஜிக்காக வந்திருக்குது. ஒரே ஸ்டெம்மாக தான் இருக்குது. இங்கே பாருங்களேன், இதே பிரான்ச்சில் தான் வந்திருக்குது. இங்கே பாருங்கள், இதே பிரான்ச்சு தான். இங்கே பாருங்கள், இப்போ தெரியும். இதில் தான் அது கலர் இப்படி இருக்குது. இது மட்டும் எப்படி இருக்குது? இங்கே பாருங்களேன், டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்குதுல்ல கலர். அச்சோ, கையோடு வந்துருச்சு. ச்சே, எப்படி வந்திருக்குது? ஆனால் அப்படி தான் வரும் போல். ஆனால் இது வரைக்கும் நான் இப்படி பார்க்கலங்க. கலரு நல்ல நல்ல ஒரு இதாக இருக்கும். இது போல் உங்களுக்கு மிஸ் இண்டியா சுவாசிக்கம் இப்படி கலர் மாறி சேஞ்ச் ஆகி வந்திருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். ஆனால் இதுதாங்க மிஸ் இண்டியா சுவாசிக்கம். இது இப்படி வந்திருக்குதுங்க, ஃபஸ்ட் டைமாக வந்திருக்குது. இது ஒன்று இன்னும் மொட்டு விரியவே இல்லை, அது பார்த்து வேறு தான். சரி, அப்படியே இந்த பாறை வந்துடலாம்.